போட்டித் தேர்வுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா படிக்கும்போது அதிக முக்கியத்துவம் வந்து பொது தமிழுக்கு தான் கொடுப்போம். ஏன்னா அதிகப்படியான வினாக்கள் அதில் தான் இடம்பெறுது. அந்த பொது தமிழில் நிறைய நூல்களும் நூலாசிரியர்களும் இருப்பாங்க. அவங்க அத்தனை பேரையும் வந்து நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியாது அப்படின்றதுக்காக நமக்கு தெரிஞ்ச மாதிரி ரெண்டு ரெண்டு பேராக காம்போ பண்ணி கொடுக்குறோம். அதாவது சேர்த்து வச்சு கொடுக்குறோம். ஏதாச்சும் ஒரு சின்ன ட்ரிக் வச்சு ஈஸியாக மெமரி பண்ணிக்கிற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஓகேவா? நம்ம அதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறோம். அதை வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 12 செட்டு பார்த்துருப்போம். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 செட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நம்ம வந்து ஒரு ஒரு செட் செட்டாக பார்க்கலாம். ஏன்னா வந்து ஒரே டைமில் நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியாது. நீங்கள் நான் வீடியோ கொடுக்க கொடுக்க நீங்கள் டக்கு டக்குன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நீங்கள் பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வரும். ஞாபகம் வரும்போது நீங்கள் வந்து ஆப்ஷன் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு கரெக்டாக எடுத்துகிட்டு வர முடியும். ஆப்ஷன் வந்து கரெக்டான ஆப்ஷன் ஓரளவுக்கு எடுத்துகிட்டு வர முடியும். அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ கொடுக்குறோம். ஓகேவா? அந்த வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள், பார்க்காதவங்க. அதே மாதிரி இந்த வீடியோவும் பார்த்து முடிச்சுட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நமக்கு அடுத்தடுத்த வீடியோ வரும்போது உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? இப்போ பாருங்கள், முதல் கேள்வி பாருங்கள். ஊன்றுகோல் சிக்கனம் நூலின் ஆசிரியர்கள் கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு அரசர் அப்படின்னா என்ன இருக்கும்? அவங்கக்கிட்ட செங்கோல் வச்சுருப்பாங்க. கரெக்டாக? அரசர் அப்படின்னா செங்கோல். இங்கேயும் பாருங்கள், முடி அரசன். கரெக்டாக? முடி அரசன். அரசன்கிட்ட இப்போ நமக்கு அரசன் அப்படின்னா செங்கோல், இங்கே முடியரசன்கிட்ட ஊன்றுகோல். இப்போ பாருங்கள், அது ரெண்டுமே கோல் கோல் முடிகிறதுனால அப்படி சொல்கிறேன். ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுக்காக அப்படி சொல்கிறேன். ஓகேவா? அரசர் அப்படின்னா செங்கோல், இங்கே முடியரசன் அப்படின்னா ஊன்றுகோல். அப்போ ஊன்றுகோல் அப்படின்ற நூலோட ஆசிரியர்னா நமக்கு முடியரசன். அடுத்ததாக சிக்கனம்னு கொடுத்துருக்காங்க. சிக்கனம் இது எப்படி பாருங்கள், நமக்கு சுரதா அப்படின்னு சொல்கிறோமா? சுரதானா யார்? ராசகோபாலன். அவரோட வேறு பேர் தான் வந்து சுரதா. ஓகேவா? அதாவது இவர் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன் மேலே கொண்ட பற்றின் காரணமாக சுப்புரத்தினதாசன் அப்படின்னு சொல்லிட்டு லென்த்தாக ஒரு பேர் வச்சுருப்பார். கரெக்டாக? அப்போது இவரோட பேர் எப்படி இருக்குன்னா சுப்பு ரத்தினதாசன் அப்படின்னு பெருசாக இருக்கும். கரெக்டாக? இதை வந்து என்ன பண்ணியிருப்பார்? சுருக்கியிருப்பார். அப்போ சிக்கனம், இதை வந்து சிக்கனப்படுத்தியிருப்பார். எப்படி பண்ணார்? சுரதான்னு சுருக்கிட்டார். அப்போது சிக்கனம் அப்படின்னா நமக்கு யார் வரணும் ஞாபகம்? டக்குன்னு பேரை சுருக்குனார் இல்லைங்களா? யார் சிக்கனமாக சுருக்குனது? சுரதா. அப்போது சுரதான் ஞாபகம் வரணும். ஓகேவா? சிக்கனம் அப்படின்ற நூலில் வந்து நமக்கு சுரதா. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாமா? இது ஒரு டைம் பார்த்துக்கோங்க. ஊன்றுகோல் அப்படின்னா அரசர்கிட்ட செங்கோல், முடியரசன்கிட்ட ஊன்றுகோல். ஓகேவா? அதே மாதிரி இவரோட பேரை பெருசாக சுப்புரத்தினதாசன்ன்ற பேரை சின்னதாக சுருக்குனதுனால இவருக்கு வந்து சுரதா. அப்போ சிக்கனம், சிக்கனப்படுத்திட்டார். அப்போ சிக்கனம்னா சுரதா. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்த்துடலாம். நாற்காலிக்காரர் இதயத்தின் நாற்காலி நூலின் ஆசிரியர்கள் கேட்குறாங்க. இதில் நமக்கு 10வது புதிய தமிழ் புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. நாற்காலிக்காரர் அப்படின்றது யாருன்னா நமக்கு நா முத்துசாமி, அதாவது கலை ஞாயிறு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நா முத்துசாமி வருவார். ஓகேவா? அப்போது நீங்கள் ஆப்ஷன் பாருங்கள். இதில் இரண்டாவதுல வந்து பார்த்திங்கன்னா மு மேத்தான் ஆரம்பிக்குது. அப்போ கண்டிப்பாக அது ஆப்ஷன் கிடையாது. அப்போ மீதி இருக்கிற 3ல் ஏதோ ஒன்று. அடுத்ததாக பார்க்கணும், இதயத்தின் நாற்காலி இந்த நூலை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மு மேத்தா. ஓகேவா? மு மேத்தா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படின்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பார் இல்லைங்களா? ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? எந்த வருஷம் அவர் அந்த நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கினார் அப்படின்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அதாவது நமக்கு மு மேத்தா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படின்ற நூலுக்காக எப்போ சாகித்ய அகாதமி விருது வாங்கினார் அதை மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ இதுக்கான ஆப்ஷன் பார்த்துக்கோங்க. நாற்காலிக்காரர் அப்படின்னா நமக்கு நா முத்துசாமி. அடுத்ததாக இதயத்தின் நாற்காலி அப்படின்னா மு மேத்தா. இதுக்கு நமக்கு ஆப்ஷன் வந்து டி தான் கரெக்ட். அடுத்த கேள்வி பாருங்கள். சூரியகாந்தி செம்பருத்தி நூலின் ஆசிரியர்கள் கேட்குறாங்க. இதில் நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். சூரியகாந்தி அப்படின்னா நா காமராசன் அப்படின்றவர் எழுதியிருக்கார். ஓகேவா? அப்போது நமக்கு ஏ வராது, அதே மாதிரி டியும் வராது. அப்போ மீதி இருக்கிற ரெண்டுல ஏதோ ஒன்று தான். அடுத்ததாக செம்பருத்தி அப்படின்ற நூல் எழுதுனது யாருன்னா நமக்கு ஜானகிராமன் அப்படின்றவர் எழுதியிருக்கார். ஓகேவா? அப்போ நமக்கு ஆப்ஷன் யார் வருவாங்கன்னு பாருங்கள். நா காமராசன், ஜானகிராமன், சி தான் கரெக்ட். ஓகேவா? சூரியகாந்தி அப்படின்னா நா காமராசன், செம்பருத்தி அப்படின்னா நமக்கு ஜானகிராமன். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள். குறிஞ்சி திட்டு குறிஞ்சி பாட்டு நூலின் ஆசிரியர்கள் கேட்குறாங்க. இதில் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், குறிஞ்சி பாட்டு அப்படின்னா எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தெரியலனா இப்போ தான் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. குறிஞ்சி பாட்டு அப்படின்றது நமக்கு கபிலரோடது. ஓகேவா? அப்போ ஏ ஆப்ஷன் கண்டிப்பாக கிடையாது. மீதி மூணு இதுலேயும் கபிலர் இருக்குது. அடுத்ததாக குறிஞ்சி திட்டு அப்படின்றது நமக்கு யார் எழுதுனதுன்னா நமக்கு பாரதிதாசன் எழுதியிருக்காரு. அப்போ நமக்கு ஆப்ஷன் வந்து சி தான் கரெக்டு. அப்போ நமக்கு பாரதிதாசன் கபிலர், அதாவது குறிஞ்சி திட்டு அப்படின்னா பாரதிதாசன், குறிஞ்சி பாட்டு அப்படின்னா கபிலர். நமக்கு ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள். குறிஞ்சி மலர் குறிஞ்சி தேன் நூலின் ஆசிரியர்கள் கேட்குறாங்க. இதில் குறிஞ்சி மலர் இந்த இதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நமக்கு 10வது புதிய புத்தகத்தில் நமக்கு உரைநடையின் அணிகலன் அப்படின்ற ஒரு பாடம் ஒன்று கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதில் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு யார் வருவாங்க அப்படின்னா நான் பார்த்த சாரதி. கரெக்டாக? குறிஞ்சி மலர் அப்படின்னா நான் பார்த்த சாரதி. அப்போ ஏ ஆப்ஷன் கண்டிப்பாக கிடையாது. அப்போ மீதி இருக்கிற 3 ஆப்ஷனில் ஏதோ ஒன்று தான். அடுத்ததாக குறிஞ்சி தேன் அப்படின்ற நூல் எழுதினாருன்னா நமக்கு ராஜம் கிருஷ்ணன் அப்படின்ற ஒரு பெண் எழுத்தாளர் எழுதியிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நீலகிரி பகுதியில் வாழக்கூடிய அந்த படுகரின மக்களோட வாழ்வியலை பற்றி எழுதின ஒரு நூலாக இருக்குது. ஓகேவா? குறிஞ்சி தேன் அப்படின்றது. ஓகேவா? பொதுவாக மலையில் தேன் எடுப்பாங்க, அதனால் அந்த நீலகிரி மலையில் இருக்கிறவங்களோட அந்த வாழ்க்கை முறையை பற்றி எழுதுனது தான் வந்துட்டு குறிஞ்சி தேன் அப்படின்றது. இப்போ பாருங்கள், குறிஞ்சி மலர்னா பார்த்தசாரதி, குறிஞ்சி தேன் அப்படின்னா ராஜம் கிருஷ்ணன். அப்போ நமக்கு ஆப்ஷன் எப்படி வருது பாருங்கள், நமக்கு டி ஆப்ஷன் தான் கரெக்ட். ஓகேவா? இதுக்கு டி தான் கரெக்ட். அடுத்த கேள்வி பாருங்கள்.
வேருக்கு நீர் அப்புறமா கொடிமரத்து வேர்கள் நூலின் ஆசிரியர்கள் கேட்குறாங்க. இதில் இந்த வேருக்கு நீர் அப்படின்றது மிக முக்கியமான நூல். என்னென்னா ராஜம் கிருஷ்ணன் அவர்களோட சாகித்ய அகாதமி விருது வாங்கின நூல். ஓகேவா? சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்கு வேருக்கு நீர் அப்படின்றது. அப்போது நமக்கு ராஜம் கிருஷ்ணன் ஆரம்பிக்கணும். இருக்கிறது வந்து ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது. அப்போ நமக்கு ஏ தான் கரெக்டு. அப்போது கொடிமரத்து வேர்கள் அப்படின்றது யார் எழுதியிருக்காங்கன்னு பாருங்கள். நமக்கு வைரமுத்து அப்படின்றவர் எழுதியிருக்காரு. வேருக்கு நீர் அப்படின்னா ராஜம் கிருஷ்ணன், கொடிமரத்து வேர்கள் அப்படின்னா நமக்கு வைரமுத்து. இப்போ அடுத்த கேள்வி பாருங்கள். இது நமக்கு தெரிஞ்சது தான். ஒரு 4 இருக்கும், 4மே எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். தண்ணீர் அப்படின்னா நமக்கு கந்தர்வன் அப்படின்றவர் எழுதியிருக்கார். கரெக்டாக? தண்ணீர் அப்படின்னா கந்தர்வன் அப்படின்றவர் எழுதியிருக்காரு. தண்ணீர் தேசம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வைரமுத்து எழுதுனது. கரெக்டாக? இப்போது நமக்கு இரண்டாவதாக வந்து வைரமுத்துன்னு வரணும். அப்போ கண்டிப்பாக நமக்கு ஏ ஆப்ஷனும் கிடையாது, பி ஆப்ஷனும் கிடையாது. மீதி இருக்கிறதுல பாருங்கள், கந்தர்வன் வைரமுத்துன்னு வர்றது நமக்கு சி தான் இருக்குது. அப்போ சி தான் கரெக்டான ஆப்ஷன். இதில் நாகலிங்கம் அப்படின்றது கந்தர்வனோட இயற்பெயர். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள். தண்ணீர் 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 யுத்தம் நூலின் ஆசிரியர் கேட்குறாங்க. இதில் தண்ணீர் தண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சினிமாவே எடுத்திருக்காங்க. இது யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கோமல் சுவாமிநாதன். ஓகேவா? இப்போ பாருங்கள், ஆப்ஷனில் கண்டிப்பாக பி கிடையாது. அப்போது மீதி இருக்கிற 3ல் ஏதோ ஒன்று. இப்போ அடுத்ததாக தண்ணீர் யுத்தம் இந்த நூலை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், தண்ணீர் அப்படின்னா கந்தர்வன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கண்டிப்பாக ஏ ஆப்ஷனும் கிடையாது. ஓகேவா? தண்ணீர் தேசம் வைரமுத்து எழுதியிருக்காருன்னு நம்ம பார்த்தோம். அப்போ கண்டிப்பாக டியும் கிடையாது. அப்போ மீதி இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் நமக்கு சி தான் கரெக்ட். ஓகேவா? அப்போது தண்ணீர் தண்ணீர் அப்படின்னா கோமல் சுவாமிநாதன், தண்ணீர் யுத்தம் அப்படின்னா சுப்ரபாரதி மணியன் அப்படின்றவர் எழுதியிருக்கார். ஓகேவா? இன்னொரு டைம் பாருங்கள். தண்ணீர் அப்படின்னா கந்தர்வன், அதாவது நாகலிங்கம் அப்படின்றவர். தண்ணீர் தேசம் அப்படின்னா வைரமுத்து, தண்ணீர் தண்ணீர் அப்படின்னா கோமல் சுவாமிநாதன், தண்ணீர் யுத்தம் அப்படின்னா சுப்ரபாரதி மணியன் அப்படின்றவர். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க.
அகல் விளக்கு பாவை விளக்கு நூலின் ஆசிரியர்கள் கேட்குறாங்க. இதில் அகல் விளக்கு அப்படின்ற நூல் எழுதுனது யாருன்னா நமக்கு மு. வரதராசனார் அப்படின்றவர் எழுதியிருக்காரு. அப்போ கண்டிப்பாக நமக்கு ஏவும் கிடையாது, சியும் கிடையாது. அடுத்துக்கிற ஆப்ஷன் பார்க்கணும். பாவை விளக்கு அப்படின்ற நூல் எழுதின யாருன்னா நமக்கு அகிலன் அப்படின்றவர் எழுதினார். இங்கே பாருங்கள், ஆப்ஷனில் நமக்கு அகிலாண்டம்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அகிலாண்டம் அதோட பேர் சுருக்கம் தான் அகிலன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ நமக்கு டி தான் சரியான ஆன்சர். ஓகேவா? அதாவது அகிலாண்டம் அப்படின்ற பேரோட சுருக்கம் தான் நமக்கு அகிலன். ஓகே, அகல் விளக்கு அப்படின்னா மு. வரதராசனார், பாவை விளக்கு அப்படின்னா அகிலன், அதாவது அகிலாண்டம் என்கிற அகிலன். ஓகேவா? இப்போ அடுத்த கேள்வி பார்க்கலாமா?
அதாவது இறுதியான கேள்வி. நம்ம அடுத்த வீடியோவில் மீதி இருக்கிறத எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன். ஓகேவா? இதில் பாருங்கள், இரட்டை விளக்கு குடும்ப விளக்கு நூலின் ஆசிரியர்கள் கேட்குறாங்க. இதில் குடும்ப விளக்கு இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு சில டைமில் கன்ஃபியூஸ் ஆவீங்க, பாரதியாரா பாரதிதாசனா, இந்த கன்ஃபியூஷன் வந்து நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் பாருங்கள், குடும்ப விளக்கும் இருண்ட வீடும் ஞாபகம் வச்சுக்கோங்க. குடும்ப விளக்கு அப்படின்னா படித்த பெண்களுக்காக நமக்கு பாரதிதாசன் எழுதி கொடுத்தது. இருண்ட விளக்குன்றது படிக்காத பெண்களுக்காக எழுதுனது, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அப்போது நமக்கு முடியும் போது பாரதிதாசன் முடியணும். ஓகேவா? அப்போ பாருங்கள், நமக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. ஒன்றா பியான்னு பார்க்கணும், இல்லைனா நமக்கு டியான்னு பார்க்கணும். கரெக்டாக? இதில் இரட்டை விளக்கு அப்படின்ற நூல் எழுதுனது யாருன்னா நமக்கு நா பிச்சமூர்த்தி அப்படின்றவர் எழுதியிருக்கார். ஓகேவா? அதாவது நா பிச்சமூர்த்தி இவர் எழுதுனது. ஓகேவா? இதுக்கு நமக்கு டி தான் சரியான ஆன்சர். ஓகேவா? அதாவது இரட்டை விளக்கு அப்படின்னா நா பிச்சமூர்த்தி, குடும்ப விளக்கு அப்படின்னா பாரதிதாசன். ஓகே, இதில் பார்த்த எல்லாமே ஒரு டைம் ரீகால் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க ஃபுல்லாக. ஓகேவா? ஏன்னா அப்போ தான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு விட்டீங்கன்னா கண்டிப்பாக மறந்துடுவீங்க. இதை வந்து எழுதி வச்சுட்டு ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சில செட்டாக அப்படி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன். மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மட்டும் போயிடுங்க. ஓகேவா? Thank you.